Hi hello, 1 இயராகவே நான் எந்த வீடியோஸுமே நான் அப்லோட் பண்ணலை. ஸோ 1 இயர்க்கு அப்புறம் இப்போ தான் நான் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வீடியோஸ் மட்டும்தான் என்னால் அப்லோட் பண்ண முடியும். டிசைனிங் வீடியோஸ்லாம் இப்போதைக்கு அப்லோட் பண்ண முடியாது. 7 இயர்ஸாக எனக்கு பேபி இல்லை, அதுக்கப்புறம் தான் கன்சீவ் ஆனேன். ஸோ அதனால தான் சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த வீடியோஸுமே அப்லோட் பண்ணலை. இப்போ பேபி பிறந்துட்டாங்க, 1 மந்த் ஆகுது. ஸோ அதனால தான் மெட்டீரியல் வீடியோஸ் மட்டும் அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணுறேன். 1000 ருபீஸ் கிட் வந்து நான் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். 1500 மெட்டீரியல் கிட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் மெட்டீரியல் கிட்டும் வந்து சேல் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதனால தான் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் மெட்டீரியல் கிட் தான். ஸோ இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாகவே ஆரி கிளாஸும் நான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலான் இருக்கேன். ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வாங்குறவங்களுக்கு நான் எதுவுமே ப்ரொவைட் பண்ணினதில்லை. இனிமேல் என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக aariwork கிளாஸும் நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்குண்டான வீடியோஸும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா ப்ரொவைட் பண்ணிவிடுவேன், வேணான்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸில் வந்து டீட்டெயில்டாக நேரில் போய் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லி தருவாங்களோ அந்த அளவுக்கு அந்த ரெக்கார்டட் வீடியோஸில் இருக்கும். ஸோ நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கிளாஸ் உடைய வீடியோஸும் என்கிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணும்னாலும் கேட்டுக்கலாம். வீடியோஸில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, மெட்டீரியல்ஸில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் மெட்டீரியல் கிட் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு ஸ்டாண்டு, ஃப்ரேமு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். 1000 ருபீஸ் கிட் வாங்குறவங்களுக்குலாம் தெரியும், கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே 1000 ருபீஸ் கிட்டே என்கிட்ட வாங்கியிருக்காங்க ஆன்லைனில். ஸோ நீங்கள் பயப்படாமல் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் இப்போ அந்த வீடியோஸ்க்கு உண்டான நான் வீடியோஸ் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோஸ்க்கு உண்டான திங்ஸ் எல்லாமே இந்த 1500 ருபீஸ் கிட்டில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆரி கிளாஸ்க்கு உண்டான திங்ஸும் இருக்கும், ப்ரூச்சஸ் கிளாஸ்க்கு உண்டான திங்ஸும் இருக்கும், சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் மேக்கிங் அதுக்குண்டான திங்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட் மேக்கிங் அதுக்குண்டான திங்ஸும் இருக்கும். எல்லாமே ப்ராக்டிஸ்க்கு உண்டான திங்ஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் இந்த மெட்டீரியல்ஸை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து அந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ என் வீடியோஸை நீங்கள் பார்த்து கற்றுக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான திங்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ப்ராக்டிஸ்க்கு உண்டான திங்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நீங்கள் வெளியில் எங்கேயுமே போக தேவையில்ல, எல்லாமே இதுலேயே இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோஸும் ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். 1500 ருபீஸ் நீங்கள் போட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால வீடியோஸ் நல்லா தெளிவாக கற்றுக்கலாம்.
எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணும்னாலும் கேட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே இதில் இருக்கும். உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா இதில் என்னென்ன இருக்குது, எத்தனை கிராம்ஸ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் சொல்லிடுவேன். இதில் 1000 ருபீஸ் கிட்டுக்கு உண்டான திங்ஸும் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து silk thread bangles making, rubber band making, brooch கிளாஸ்க்கு உண்டான திங்ஸ் எல்லாமே இது இருக்கும். இல்லை நெட் கிளாத்து, பாப்ளின் கிளாத்து, இல்லைன்னா காட்டன் கிளாத், ரெண்டில் எது வேணாலும் தருவேன். ப்ரூச்க்கு உண்டான திங்ஸ், இந்த கேஜ் ஒயர் எல்லாமே தரமாட்டேன், கொஞ்சம் மட்டும் தருவேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் கிளாத்து, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா ரிப்பன், இது எல்லாமே இது ப்ரூச்க்கு உண்டான திங்ஸு, இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். 5 டைப்ஸ் ஆஃப் சம்கீஸ், சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸு, அதுக்கடுத்தது கட்டானா, பீடு, கலர் பீட்ஸு, இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஜர்தோசியில் 3 டைப்புமே இருக்கும். மிரர்ஸ்லேயும் 4 டைப்ஸ் ஆஃப் மிரர்ஸ் கொடுத்துருவேன். ப்ரூச்க்கு உண்டான திங்ஸையும் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸ்டோன் செயின், கட்டர் எல்லாமே இருக்கும். இதில் இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இருக்கும். ஃபர்தராக டீட்டெயில்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா இதில் சில்க் த்ரெட்டு, ப்ரூச்க்கு உண்டான அந்த ஸ்டாக்கிங் கிளாத்து எல்லாமே இருக்கும். நீங்கள் இந்த திங்ஸை வந்து என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வீடியோஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், வேணான்னா கூட விட்டுறலாம். அழகாக நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்து இந்த மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் Business பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். தாராளமாக அவங்கள பயப்படாமல் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் இந்த திங்ஸ் எல்லாமே வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லுவேன். கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ், டெமோ வீடியோஸ் வேணும்னாலும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ இதில் என்னென்ன இருக்கும், இந்த மெட்டீரியல்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். 1000 ருபீஸ் மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி பழைய வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதில் பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருப்பேன், லாங் வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருப்பேன் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுக்கு அதில் டவுட்னாலே எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்டாக சொல்லிவிடுவேன். 1000 ருபீஸ் மெட்டீரியல் வாங்கினாலும் என்னோட வீடியோ அக்சஸை ஃப்ரீயாக நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். 500 ருபீஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கினாலும் வீடியோ அக்சஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து நான் இப்போ ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்கினாலே உங்களுக்கு வீடியோ அக்சஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் ஆரி ஒர்க்கும் கற்றுக்கலாம், சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் மேக்கிங்கும் கற்றுக்கலாம், எல்லாமே கற்றுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் மெட்டீரியல். இப்போ நீங்கள் இது பார்க்குறீங்க இல்லையா, இது இதில் ஸ்மால் சைஸ் ஃப்ரேமு எல்லாமே இருக்கும். ஸ்டாண்ட் இல்லை, ஃப்ரேம் இருக்கும். நாடா சுற்றியே கொடுத்துருவேன் இதில். இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்டாக வேணும்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைப் பண்ணி அனுப்பிடுவேன். ஸோ பிக்சராகவும் அனுப்பிடுவேன். இதுலேயும் ஸ்டாண்டு இருக்கும், கிளாத் இருக்கும், ட்ரேசிங் ஷீட், கார்பன் ஷீட் எல்லாமே இருக்கும்.
ஸோ இதில் இது பார்த்தீங்கன்னா aariwork உண்டான திங்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து 1000 ருபீஸ்க்கு மெட்டீரியல் வாங்கினா வேஸ்ட் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது, நான் கற்றுக்குவேனான்னு தெரியல அப்படின்ற பயப்படுறவங்க இந்த 500 ருபீஸ் மெட்டீரியல்ஸை வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்களா, கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க, சும்மா ஒரு 2 நாள் ட்ரை பண்ணிவிடுவாங்க, ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, திங்ஸ்லாம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் 1500 அந்த 500 ருபீஸ் மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இப்போ 500 தான். இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டு பாதியிலே விட்டுட்டா கூட 500 மட்டும்தான் வேஸ்டான மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இதுலேயும் ப்ராக்டிஸ்க்கு உண்டான திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதாவது பேசிக் அட்வான்ஸ் ரெண்டுத்துக்குமே உண்டான திங்ஸுமே அந்த கிட்டில் இருக்கும், இந்த 500 ருபீஸ் கிட்டில். ஸோ நீங்கள் இது வாங்கிட்டீங்கன்னா ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ பழகிறதுக்கு ஈஸியான மெட்டீரியல்ஸாக இருக்கும், பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் என்கிட்ட வாங்கினாலே ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன டீட்டெயில்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸு, கத்தானா, பீடு எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்டாக உங்களுக்கு வேணும், இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா எனக்கு கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.